சிம்பிளாக செய்யக்கூடிய டேஸ்டியான ரசம் ரெசிபி ஒன்று. கண்டிப்பாக இது மற்ற ரசம் ரெசிபியோட டிஃப்ரெண்ட்டானது தான். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாயை அடுப்பில் வச்சு ஒரு டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கிறோம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் மல்லி, அதோட அரை டேபிள் ஸ்பூன் மிளகு, அப்புறமா ஒரு கொத்து கருவேப்பிலையை உருவி சேர்த்துக்கலாம். அந்த குச்சியையும் உடச்சி சேர்த்துக்கிறோம், ரொம்ப நல்லாயிருக்கும். அதோட வாசனைக்காக ரெண்டு துண்டு ரம்பை, அப்புறமா ஒரு துண்டு இஞ்சியை வந்து நல்லா சுத்தம் பண்ணி கழுவி சேர்த்துருக்கேன். அதோட ஏழுலேருந்து எட்டு பல் பூண்டு சேர்த்துக்கிடுவோம். அப்புறமா ரெண்டு போல் சின்ன வெங்காயம், ரெண்டு இல்லைன்னா மூணு சேர்த்துக்கிறலாம். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஸ்டவ்வை ஆன் பண்ணி மிதமான சூட்டில் இதை வந்து நம்ம லைட்டாக வறுத்து எடுத்துக்கிறோம். கண்டிப்பாக மிதமான சூட்டிலே வறுத்தெடுங்க. ஹை ஃப்ளேம் வச்சிங்கனாக்கா கரிஞ்சு போயிடும். அப்புறம் ரசத்தோட வாசனையும் கலருமே மாறி போயிடும். இந்த மாதிரி மிதமான சூட்டில் வறுத்ததுக்கு அப்புறமா நம்ம இதுக்கு வந்து துருவன தேங்காய் வந்து ஒன்றரை டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறலாம். ஒன்றரை டேபிள் ஸ்பூன் துருவன தேங்காய் சேர்த்து அதையும் வந்து இந்த மிதமான சூட்டிலே கொஞ்சம் வறுத்து எடுத்துக்கிறோம். தேங்காய் பூ வந்து கொஞ்சம் ஸ்டிக்கியாக இருக்கும். அந்த ஸ்டிக்கி தன்மை கொஞ்சம் குறையிற அளவுக்கு வந்து நம்ம இதை வந்து வறுத்து எடுத்துருவோம். இடையில வந்து சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்துக்கிறலாம். துண்டு மிளகாய் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. காரம் அதிகம் வேணும்னா இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கிறலாம். இந்த மாதிரி சேர்த்து அதையும் நல்லா வறுத்து எடுத்தாச்சு. இப்போ பாருங்கள், சூப்பராக வேறு வேறையாக தேங்காயெல்லாம் பிரிஞ்சு வர அளவுக்கு மிதமான சூட்டில் வறுத்தாச்சு. இதை அப்படியே ஆற வச்சிடுவோம். அடுத்ததாக அதே கடாயில் கொள்ளு சேர்த்துக்கிறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் கொள்ளு சேர்த்துக்கிறேன். ரசத்துக்கு வந்து கொள்ளு சேர்த்து சமைக்கும் போது வந்து ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும், ரொம்பவும் ஹெல்த்தியானதும் கூட. லைட்டாக வறுத்தெடுத்து அதையும் நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருக்கதையும் மிக்சியில் போட்டு இந்த மாதிரி பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துடலாம். அதோட ரசத்துக்கு தேவையான அளவு புளி எடுத்து அதை வந்து கரைச்சி வச்சுக்கோங்க தண்ணியில். கடாய் அடுப்பில் வச்சு கடாய் சூடானதும் எண்ணெய் சேர்த்துக்கிறோம். எண்ணெய் சூடானதும் கொஞ்சம் கருவேப்பிலையும் வெங்காயமும் சேர்த்துக்கிறலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். லைட்டாக அது பொரிஞ்ச உடனே அதில் கொஞ்சம் மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கிறோம். அப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட் இருக்குல்ல, அதை வந்து இதோட சேர்த்துக்கிறலாம். இந்த மாதிரி எல்லா பேஸ்ட்டையும் சேர்த்துக்கோங்க. மிக்சியில் அங்கங்கே ஒட்டிக்கிட்டு இருக்கிற அந்த மீதமாக இருக்கிற பேஸ்ட்டை வந்து இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து அதை வந்து சேர்த்துக்கிறோம். இந்த மாதிரி சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். அதை கொஞ்சம் எண்ணெய் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க, அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி அதை தண்ணி சேர்த்து ஆட் பண்ணிக்கிறோம்.
இப்போது இது வந்து நல்லா வேகணும். இதுக்கு வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறலாம். உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுருவோம். கலந்து விட்டு இதை வந்து எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா கொதிக்க விட்டுடலாம். அந்த டைமில் இது வந்து நல்லா வெந்துடும். இப்போ சூப்பராக வெந்துருச்சு. இதில் வந்து நம்ம புளி கரைச்சி வச்சுருக்கோம்ல தண்ணி, அந்த தண்ணியை ஆட் பண்ணிக்கிறோம். எவ்வளோ ரசம் தேவைன்னு நினைக்கிறீங்களோ அவ்வளோ தண்ணி நீங்கள் இதோட ஆட் பண்ணிக்கிறலாம். அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி உப்பு புளி காரம் எல்லாம் போதுமானு ஒருக்கா டெஸ்ட் பண்ணிக்கோங்க. டெஸ்ட் பண்ணிவிட்டு இதை வந்து லோ ஃப்ளேம்லேயே கொதிக்க வச்சுடுவோம். எனக்கு உப்பு கொஞ்சம் கம்மிங்கிறதுனால நான் உப்பு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிட்டேன். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வந்து லோ ஃப்ளேமில் கொதிக்க விட்டுடுவோம். ரசம் வந்து கண்டிப்பாக கொதிக்கக்கூடாது, இது வந்து பொங்கி தான் வரணும். ஸோ இந்த மாதிரி லைட்டாக பொங்கி வரையில் ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் நல்லா பொங்கி வர அளவுக்கு வச்சிடுவோம். பாருங்கள், இப்போ லைட்டாக கொதி வந்துருச்சு. ஒரு கொதி ரெண்டு கொதி வந்த உடனேயே இதுக்கு என்ன செய்ய போகிறோம்னாக்கா, பச்சை தண்ணி இருக்குல்ல, அது கொஞ்சம் தெளித்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிட்டா அவ்வளோதான், சூப்பரான ரசம் வந்து ரெடி ஆயிடுச்சு. ரொம்பவே டேஸ்டியான ஒரு டிஃப்ரெண்ட்டான ரசம் ரெசிபி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கு கூட நீங்கள் அதை சேர்த்துக்கிறலாம். காரம் கம்மியாக போட்டிங்கனாக்கா குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.